ஓணம் பண்டிகை அன்னைக்கு என்ன செஞ்சால் பெருமாளுடைய அருள் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த நாளில் தான் மகாவிஷ்ணு வாமனராக அவதாரம் செய்ததாக புராணங்கள் சொல்லுது. மகாபலிக்கு வரமளிச்சு ஆண்டுதோறும் அவர் தன்னுடைய நாட்டு மக்களுக்கான பாதாள லோகத்திலிருந்து பூமிக்கு திரும்ப வரக்கூடிய திருவோண நட்சத்திர திருநாள் ஓணம் பண்டிகையாக கொண்டாடப்படுது. ஓணம் பண்டிகை அன்னைக்கு வாமனரை வழிபட்டா நம்முடைய பக்தியையும் ஏற்று ஏதாவது ஒரு மனித வடிவில் வந்து பெருமாள் நமக்கு அருள் செய்வார் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய திருநாள் வாமன ஜெயந்தி அப்படின்னும் ஓணம் திருநாள் அப்படின்னும் பூஜை அறையில் ஒரு மணப்பலகையில் மஞ்சள் நிற வஸ்திரம் விரித்து அதில் வாமனர் அல்லது பெருமாளுடைய படம் வச்சு மஞ்சள் நிற மலர்களால் அலங்காரம் செய்யணும். ஏதாவது இனிப்பு நைவேத்தியத்தை படைச்சு பூஜை செய்யலாம். வாமனரை வழிபடுவதன் மூலமாக அனைத்து விதமான பாவங்கள்ல இருந்தும் விடுபடலாம்.